வணக்கம். மருத்துவ பயன்கள் சித்தவைத்தியம் அதலக்காய். பாருங்கள், அழகு செடி இருக்கு பாருங்கள், அழகு செடி. இந்த பூ பாருங்க, வெள்ளையும் லைட்டாக பூத்துருக்கு, பூ பூத்துருக்கா அங்கே பாருங்க. இது வந்து காய். இந்த காயை வந்து இப்போ பறிச்சாச்சு. பறித்து இந்த பாருங்கள், இப்போ பையில் அள்ளி வச்சுருக்கு காயை பூரா. அதலக்காய் இது வந்து உடம்புக்கு நல்லது. சர்க்கரை சத்து, நீரிழிவு நோய், கிருமி கிருமி இல்லாமல் எல்லா கிருமிகளும் உடம்புல இருக்காது. சின்ன புழுக்கள் இருக்கும் உடம்புல, சின்ன புழுக்கள், வட்ட புழுக்கள், நீல புழுக்கள். புழு வந்து ரொம்ப உடம்புல இதாக இருக்கும். சின்ன பிள்ளைல புழுவாக இருக்கும் உடம்புல. பூரா மிட்டாய் சாப்பிட்டு சாப்பிட்டு பூரா கிருமி ஆகிரும். சின்ன பிள்ளை பூரா அழுகும். இந்த இந்த ஆலக்காய் நல்லா வதக்கி சின்ன வெங்காயம் வரமிளகா போட்டு நல்லா வதக்கி எண்ணெய் போட்டு நல்லா வ வதக்குறாங்கன்னா உடம்பு வந்து புழுக்கள் இருக்காது. சர்க்கரை சத்து, நீரிழிவு நோய், இங்கே இருங்க எல்லா நோயும் கட்டு கட்டு கட்டுப்படுத்தும். இது வந்து காட்டுகளில் கிடைக்கக்கூடியது, ரோட்டோரத்தில் ரோட்டோரங்களில் கிடைக்கக்கூடியது ஆலக்காய். இது மழை காலங் மழை காலங்களில் கிடைக்கக்கூடியது. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். பாருங்கள், பூரா பறிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். உடம்புக்கு எத்தனையோ சத்துக்கள் இருக்குது. இதை பார்த்தையும் பறக்கணும். கீழே கீழே பார்த்து பறக்கணும். இதில் இடத்த இடத்த இடத்தெல்லாம் இருக்கும், கீழே இடத்தல் இருக்கும், பார்த்தையும் பறக்கணும். இதை இடத்துல வந்து கடு கடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பூரா அப்போ தான் அடிக்கும். நானும் பறக்கும்போது இடத்த இடத்தெல்லாம் இன்றைக்கி கடிச்சிருக்கு. பசேட்டு இடத்துல பசேன்னு இருக்கும். பாருங்கள், பூரா செடி பூரா பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு ஒரு செடி ஒரு காய் ரெண்டு காய் தான் இருக்குது. நம்ம channel China Marimuthu YouTube channel. Subscribe, like, share, comment. உங்கள் ஆதரவு வேண்டும். நன்றி.